நல்லா மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது பாருங்கள். பூ மாதிரி இருக்கும், ஆனால் இது வந்து இலை. இது வந்து பேர்ட்ஸ்லாம் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக. ரோஸ் கிடையாது இது. கீழே தரையில் இது என்ன ஃப்ளவர் ஏதாவது பறிச்சுக்கலாம் நம்ம. கம்மியாக இருக்குது, பூ அதிகமாக இருக்குது. ரோசா பூ மாதிரி இருக்குல்ல, அதை கொஞ்சம் பறிச்சுக்கலாம். இருக்குது பாருங்கள், அதுதான் நம்ம வீடு. இந்த மாதிரி இருந்தது. இந்த லைட்டுக்கு இங்கே சோலார் பேனல் வச்சுருக்கேன். ஸோ நம்ம இதை பறிச்சிருக்கோம். அது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் தான். அது ஒரு நாள் போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. அதுவும் கண்ணு குளிர்ச்சியாக பாடிக்கு இதமான ஒரு
நல்லா கலர்ஃபுல்லா இருக்கேப்பா. இது ஃபுல்லாமே கேம்பஸ்ல இருந்ததா? இது உடைக்க முடியலையே.
ரூமை விட்டு வெளியே போனாலே மனம். சைனாவில்
ம்.
புத்தாண்டு சப்ஸ்கிரைப். இங்கே வந்து தமிழ் நியூ இயர்னால வந்து ராஜி வந்து ஏதோ என்ன ராஜி பண்ணுறேன்னா,
சரி, கொஞ்சம் விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கொஞ்சம் பூஜை பண்ணலாம்னு சொல்லிட்டு கீழே வந்து கொஞ்சம் பூ பறிச்சுட்டு வர சொல்லியிருக்கேன்.
ஸோ ஆக்சுவலி என்னென்னா வந்து இங்கே வந்து பூ எதுவுமே இங்கே கிடைக்காது சைனாவில் யூஸ்ஃபுல்லாக நம்ம எதிர்பார்க்குற மாதிரி. அண்டு எல்லாமே ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணணும். அது ஒரு சில பூ கிடைக்கும், ஆனால் அந்தளவுக்கு இங்கே கிடைக்காது. ஸோ அதனால் இப்போ வந்து நம்மளுக்கு வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதாவது வசந்த காலம். அதனால் வந்து இப்போ எல்லாம் பூலாம் செம்மையாக ரோட்டு ஓரமாகவே நம்ம கேம்பஸ்குள்ளே, நான் இருக்கிற கேம்பஸ்குள்ளேயே நிறைய பூ இருக்குது. வெரைட்டி வெரைட்டியான பூஸ்லாம் இருக்குது, ஃப்ளவர்ஸ் நிறையா இருக்குது. ஸோ அதை தான் நம்ம வந்து கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தால் ராஜி வந்து ஏதோ தமிழ் நியூ இயருக்கு நம்ம வந்து இது பண்ணுவோம்ல, செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் ராஜிக்காக பறிக்க போகிறேன். பாருங்கள், செம்மையாக மழை பெஞ்சிருக்கு. நம்ம ஊர்லலாம் செம்மையாக வெயில் அடிக்கும், இது ஏப்ரல் மாதம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா செம்ம அப்படியே 25ல் இருக்குது, சூப்பராக இருக்குது, ஏசி மாதிரி. பாருங்கள், அது ஃபுல்லாக பூ தான் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள் பூ. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதுதான் வந்தது ஆக்சுவலி. நல்லா மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது பாருங்கள், இது இருக்குது இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் வந்து அங்கே பூ பாருங்கள், மரம் ஃபுல்லாகவே பூ தான். ஒரு இலை கூட இருக்குது பாருங்கள், அதுக்கப்புறம் இலை வரும். ஸோ நம்ம வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டி வந்து பூ பறிக்கலாம். ஸோ நான் கீழே காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இதுவும் வந்து பூ தான். இது ஒரு வெரைட்டியான பூ. இங்கே பாருங்கள், இதுவும் வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக இருக்குது பாருங்கள். இது பூ மாதிரி இருக்கும், ஆனால் இது வந்து இலை. இது வந்து ஓல்டு இலை. அதுக்கு மேலே வந்து இப்போ சம்மர் வந்ததுக்கப்புறம் வந்து மேலே வந்து புது இலை வந்திருக்கு. இந்த பாருங்கள், இதுதான் வந்து இது யங் லீஃப். இது அது ஓல்டு லீஃப் அப்படியே இருக்குது பாருங்கள்.
இங்கே பாருங்கள், உட்டு தான் இது. பாருங்கள், டைரக்டு எதுவுமே இல்லை, இலை எதுவுமே இல்லை பாருங்கள், இலை எதுவுமே இல்லை. ஆனால் வந்து பூ வந்து ஃபஸ்ட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் இலை வரும். இந்த வருது பாருங்கள், இப்போ தான் இலை வருது பாருங்கள். இலை வருதா? ஆனால் ஃபஸ்ட்டு பூ வந்துருச்சு. யாரோ பாருங்கள், சாக்லேட் இது ஐஸ்கிரீமுடைய கவர் அப்படியே நிறுத்தி வச்சுட்டு போயிருக்காங்க. செம்மையாக இருக்குது. இது ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட்டு பூ வரும். அந்த எல்லோ கலர் ஃபுல்லாக பூ. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பூ தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ இலை வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இது ஃபுல்லாக பூ தான். அப்படியே ஹில் ஸ்டேஷன். இந்த வியூ எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது ஃபுல்லாக வந்து இது ஆர்டிஃபிஷியலாக பண்ணியிருக்காங்க. சுற்றி வந்து இது வந்து பேர்ட்ஸ்லாம் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. ஆனால் அதை பார்க்குறதுக்கு அதை சுற்றி பாருங்கள், கல்லுக்கெல்லாம் வச்சுருக்காங்க. இது ஆர்டிஃபிஷியலாக ரெடியூஸ் பண்ண அவங்களே வந்து இது மேன்மேடு, அவங்களே ரெடி பண்ணியிருக்காங்க. தண்ணி இங்கே பாருங்கள், நான் சொன்னேன்ல பூ பாருங்கள் பார்க்குறதுக்கு வந்து. ஆனால் இது ரோஸ் பேட்டல் மாதிரியே இருக்கும், பேட்டர்ன் எல்லாமே ரோஸ் மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ரோஸ் கிடையாது இது. அதே மாதிரி இங்கேயும் பாருங்க, செடி ஃபுல்லாகவே வந்து பூ தான். இது பாருங்க, மொட்டு இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே கீழே விழுந்து விழுக மொட்டு அடுத்து அடுத்து வந்துக்கிட்டு இருக்கு. மழை பெஞ்சதுனால வந்து இதாக இருக்குது. நேற்றுலாம் மழை பெய்யலை, சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக கீழே விழுந்துருக்கு பாருங்கள். ஸோ இதுலேருந்து நம்ம பறிச்சுக்கலாம். பாருங்கள் பூ எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. கீழே தரையில் இது. அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள் பூ, இதுலேயும் ஃபுல்லாகவே வந்து ஃப்ளவர்ஸ் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு பாருங்கள். ஸோ நம்ம இதுலேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா டிஃப்ரெண்ட் வெரைட்டி பூ வந்து பறிச்சுட்டு போகலாம். பாருங்கள், மரத்தில் அவ்வளோ பெரிய பூங்க. இந்த மரத்தில் வந்து அந்தளவுக்கு இலை கூட இல்லை பாருங்கள், ஃபுல்லாக பூவாக தான் இருக்குது. ஸோ இங்கேருந்து ஃப்ளவர் ஏதாவது பறிச்சுக்கலாம் நம்ம. இந்த பூ சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக ஃபுல்லாக செடி ஃபுல்லாக, ஐ மீன் இந்த மரம் ஃபுல்லாக பூ தான். இலை கம்மியாக இருக்குது, பூ அதிகமாக இருக்குது பாருங்கள். இங்கே இருக்கிறது எல்லாமே அப்படி தான். இங்கே பாருங்கள், அதுவும் பூ தான், பூ பூத்துருக்கு எல்லாமே. ஸோ சம்மரில் வந்து இங்கே வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கீழே கூட பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ நம்ம வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சுக்கலாம். இப்படி டிஃப்ரெண்ட் வெரைட்டி பூ ஏதாவது பறிச்சுக்கலாம். இதில் இருந்து ஒரு பூ. ஓகே, வேறு வழி இல்லை நமக்கு.
ஏன்னா இங்கே பூ கிடைக்காது. அதனால் வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணணும். ஸோ நம்ம இதிலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது பறிச்சுக்கலாம். இந்த ரோசா பூ மாதிரி இருக்குல்ல, அதை கொஞ்சம் பறிச்சுக்கலாம். ரோசா பூ. ஓகே, அப்புறம் வந்து இது கொஞ்சம் பறிச்சுக்கலாம், இது கொஞ்சம் பறிச்சுக்கலாம். ஓகே, 2 பூ போதும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது பாருங்களேன், அது வேணால் பறிச்சுக்கலாம். அதை நம்ம அங்கே போய் பறிச்சுக்கலாம். அங்கே ஒரு பூ இருக்குது, அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது வந்து அங்கே பறிச்சுக்கலாம். வாங்க போகலாம். பாருங்க, அந்த இருக்குது பாருங்க, அதுதான் நம்ம வீடு. அந்த இது 6வது ஃப்ளோரு. முன்னாடியே நான் சொல்லியிருப்பேன், லிஃப்டே இருக்காது. அந்த வீடு தான் நான் இருக்கிற வீடு. அதோடைய வியூ பாருங்கள். அதுக்கு பின்னாடி எப்படி மலை, அப்படியே இதுக்கு பின்னாடியும் மலை இருக்கும். ஓகே, பாருங்க, அந்த மஞ்சள் கலர் இருக்குல்ல, மஞ்சள் கலர் ஃபுல்லாகவே பூ தான், ஃபுல்லாகவே பூ தான். இலை வந்து இப்போ தான் வந்திருக்கு. முன்னாடி வந்து இலையே இல்லை, ஃபுல்லாகவே பூ தான் இருந்துச்சு. இந்த மாதிரி இருந்தது, இந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து இலை வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பூ வரும், அதுக்கப்புறம் தான் இலை வரும். இங்கே பாருங்க, இங்கே சைனாவில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக எலக்ட்ரிசிட்டி தான், எலக்ட்ரிக் வச்சு தான் யூஸ் பண்ணுவாங்க பஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள், இந்த லைட்டுக்கு இங்கே சோலார் பேனல் வச்சுருக்காங்க பாருங்கள். சோலார் பேனல் ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கு தேவையான வந்து எலக்ட்ரிசிட்டி சன்லைட்லேயே வந்துடும். சோலார் லைட்டு பாருங்கள், அந்த பேனல்லேருந்து இதுக்கு வந்துடும். பஸ்ஸு, காரு, பைக்கு எல்லாத்துக்குமே எலக்ட்ரிக் தான், எலக்ட்ரிக் பைக் தான், எலக்ட்ரிக் கார் தான், பேட்ரி கார் தான், அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து என்வாயர்மெண்ட் பொல்யூஷனும் இருக்காது. மற்ற கண்ட்ரியை டிபெண்ட் பண்ணி இருக்க தேவையில்லை. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு பூ காமிக்கிறேன் பாருங்கள். அப்பா எப்படி இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. அது அந்த அதுலேயே இந்த பூ தான். ஸோ இதுலேருந்து கொஞ்சம் பூ பறிச்சுக்கலாம். இது சூப்பராக இருக்குது.
பறிக்க முடியல. ஸோ நம்ம இதை பறிச்சிருக்கோம். ஓகே, ஆனால் வெடி போடுறாங்களே. ஸோ வேறு ஏதாவது ஃப்ளவர் பறிக்கலாம். அந்த பூ பறிக்கலாம். இது பார்க்குறதுக்கு அதான் நான் சொன்ன மாதிரி மல்லிப்பூ மாதிரி இருக்குது. ஆனால் மல்லிப்பூ இல்லை. அது இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இதில் இருந்து கொஞ்சம் பறிச்சுக்கலாம். ஓகே, I think இது போதும்னு நினைக்கிறேன். ஓகே, நான் பறிச்சிருக்கேன். நான் இவ்வளோ பூ பறிச்சிருக்கேன். இன்னும் டிஃப்ரெண்ட் இருக்குது. அந்த சைடு போனான்னா வந்து நிறையா இருக்கும். ஸோ நம்ம இதோட போதும். கொஞ்சம் அப்படியே லைட்டாக ஏசியில் இருந்த மாதிரி சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. பார்த்தீங்களா, ஃபாகு அப்படியே வந்து எப்படின்னா ஒரு அப்படியே சாரல் மழையாக பெஞ்சுச்சுன்னா அப்படி இருக்கும். மைல்டாக நம்ம வந்து இந்த ஸ்ப்ரே பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. சும்மா அப்படி குளு குளுன்னு இருக்குது. இதான் எனக்கு ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு இந்த மாதிரி ஒரு இது சில்னஸ் எல்லாமே. அதெல்லாம் வந்து கிளியராக இருக்கும். அது ஒரு ஹில் ஸ்டேஷன். அது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் தான். அது ஒரு நாள் போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. அது ஃபுல்லாகவே தெரியல பாருங்கள், அப்படியே ஃபாக்காக இருக்குது. அப்படியே பனி பெய்கிற மாதிரி அப்படியே மைல்டாக சூப்பராக இருக்குது. எல்லாமே ஹெல்த்தியாக இருக்குது. செடியெலாம் வந்து விண்டரில் வந்து ரொம்ப ரொம்ப குச்சி குச்சியாக இருந்தது. நல்லா மழை சாரலோட நல்ல கிளைமேட் நல்லா இருக்கும். எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். எல்லாம் ஹாப்பியாக இருக்குது. எல்லா மரமும் எல்லா செடியும் கொடி எல்லாமே ஹாப்பியாக இருக்காங்க. இவ்வளோ பறிச்சிருக்கோம் நம்ம. போய் கொடுக்கலாம் ராஜிக்கிட்ட, என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். எப்படி சொல்கிறது, ரொம்ப கிளைமேட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இதான் எனக்கு ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு. அதுவும் கண்ணு குளிர்ச்சியாக, பாடிக்கு இதமான ஒரு என்வாயர்மெண்ட்டு, கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு பூக்கள், செடிகள், கொடிகள் எல்லாம் க்ரீனிஷாக இருக்குது. செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. பேக்கில் பாருங்களேன், ஃபாக் அப்படியே தெரியுதுங்களா? ஒரு ஹில் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஊட்டி கொடைக்கானல்லாம் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப இருக்குது. ஸோ இதை முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து நியூ இயர் செலிப்ரேஷனுக்காக வந்து நம்ம அந்த பூ பறிச்சிருக்கோம். நம்ம போகலாம் இங்கே.
ஸோ ராஜிட்ட கொடுத்து பார்க்கலாம், ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க உள்ள போகலாம்.
ஏய், நல்லா கலர்ஃபுல்லா இருக்கேப்பா. இது ஃபுல்லாமே கேம்பஸ்ல இருந்ததா?
ஆமாம், செம்மையாக இருக்குது.
இது பாரு, மினி ரோஸ் மாதிரி இருக்குல்ல?
ஏ சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. செம்பருத்தி மாதிரி ரோஸ் மாதிரி இருக்குல்ல,
தெரியல, எனக்கு பார்க்க செம்பருத்தி மாதிரி இருக்கு. இது என்ன முல்லைப்பூவா?
முல்லைப்பூ மல்லிகைப்பூ மாதிரியே இருக்குது. இன்னும் நிறையா வெரைட்டி இருக்குது ராஜி.
ஆ, ஆக்சுவலி ஸ்மெல் கூட இருக்கு பாரு. இதுவும் ரோஸ் மாதிரி ஸ்மெல் இருக்கு.
அந்த ஏரியா ஃபுல்லாகவே செம்ம மனம்.
ஆ,
நல்லா வெளியே பாரு, சூப்பராக இருக்குது கிளைமேட்டு.
செம்மையா இருக்குல்ல?
இது நான் வெரைட்டியான ஃப்ரூட்ஸ், சரி சாரி ஃப்ளவர்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஆனால் நான் கம்மியாக தான் பறிச்சுட்டு வந்தேன். பறிக்க எனக்கு விருப்பம் இல்லை.
ம், சரி, Okay okay.
ஆனால் நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு.
ஆ, நல்லா அழகா ரோஸ் மாதிரி மணக்குதுல்ல?
வெளியே ஃபுல்லாகவே செம்ம மனம்.
ஆ, இல்ல ஸ்மெல் பார்க்க தான் ரோஸ் மாதிரி இருக்குண்ணா.
வெளியே இருந்தாலே சுற்றி எல்லாமே பூ தானே.
ம், இது உடைக்க முடியலையே.
வெளியே ரூமை விட்டு வெளியே போனாலே மனம் செம்மையாக மணக்குது ஃபுல்லாக.
உடஞ்சிச்சுன்னா உதிர்ந்துரும் பார்க்கறேன்.
பிச்சிப்பூ மாதிரி இருக்கா?
இது பார்க்க அப்படியே முல்லைப்பூ மாதிரியே இருக்குப்பா.
என்ன பண்ணிட்ட?
ம்,
என்ன
இது என்ன புதுசா இருக்கு? கேம்பஸ்குள்ள பார்க்காத ஒரு பூவா இருக்கு.
அதை பாரு, அந்த செடி வெளியே வந்து எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது.
அழகா இருக்குல்ல?
இது இப்போ தான் பூத்துருக்கு, ஒரு நாளைக்கு முன்னாடியோ.
பரவாயில்ல. நம்ம ஊர்ல இருந்தா சாமந்தி மல்லி மட்டும் தான் கிடைச்சிருக்கும். இங்க பாரு எவ்வளோ கலர்ஃபுல்லா சூப்பரா இருக்குல்ல?
அம்மா போதுமா போதும்.
ம், போலாம் தங்கம். இந்த சாமிலாம் கும்பிட்டு போலாம்.
ஓகேவா? போட்டுனா மாமா தோண்ட மாமி ஆட்டும்
ஐயோ, வாவ், இது பாரு லாவெண்டர் கலர்ல.
இது கீழே இருக்குது, இப்போ பூத்துருக்கு.
இந்த லேடி பூன்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல, அங்க அது கிடைக்கும். அது மாதிரி இருக்கு. ஓகே.
சரி, பத்தி எடுத்துக்கோங்க.
எவ்வளோ பூ, நம்ம ஊரில் கூட இவ்வளோ பூ இருக்குமான்னு தெரியாது. நம்ம ஊரில் கூட இவ்வளோ பூ கிடைக்குமான்னு தெரியாதுப்பா. எவ்வளோ பூ இருக்குது சைனாவில். பழம் கிடைக்கும், நம்ம ஊரில் கிடைக்கிற பழங்கள்லாம் கிடைக்காது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், கிர்னி பழம். கிர்னி பழம் தானே அது?
ஆமாம்.
கிர்னி பழம், பனானா, இது ரெண்டும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணோம்.
அப்பா தூங்குமா?
மற்ற ஃப்ரூட்ஸ் வந்து ஆன்லைனில் தான் எல்லாம் கிடைக்கும். அதனால் இருக்கிற பழத்தை வச்சு பண்ணியாச்சு.
வா மோகிதா, சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிடு.
சாமி பியானாட்டும் மாமிட்டும் பியானாட்டும் பாமி ஏனாட்டும் நானா நான் பண்ணேன்.
ம். எல்லாரும் நல்லா இருக்கணும். ம். ஆ. ம். ம். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய கரெக்ட். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். இனிய தமிழ்
என்னையா மாமா
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
போட்டாண்டல் பாவாட்டல்
ஓகே, நீங்கள் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சொல்லுப்பா,
பாப்பமே பாப்பா
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாப்பா பாப்பா பாப்பா.
சொல்லு சொல்லு.
Bye bye.
பாய்.